அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின் பின்பகுதி. இது உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். என்ன அற்புதம்! உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் உங்களோடு கூட நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் தம்முடைய சீசர்கள் சீசர்களை பார்த்து அவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? முந்த வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது எனக்கு. நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியாரை சீசராக்குங்கள், பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுங்க. தைரியமா இருங்க, நான் உலகத்தின் முடிய பரியந்தம் சகல நாட்களில் கூட இருக்கிறேன். நான் கூட இருப்பதினால் நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் பயமும் கலக்கமும் வந்து விட்டதோ, உங்க கூட ஆண்டவர் இருக்கிறார், பயப்பட வேண்டாம். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவான் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அம்மா ஐயா, உபத்திரம் நிறைந்த உலகத்தில் வாழ்கிறோம், ஆனால் நீங்கள் ஜெயிப்பீர்கள். உங்களோடு ஆண்டவர் இருக்கும் பொழுது இந்த உபத்திரவத்தை, அந்த பாடுகளை, கஷ்டங்களை ஜெயிப்பீர்கள். உங்க கூட அவர் இல்லாவிட்டால் அதோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்து போய்விடும். அந்த உபத்திரவத்தோடு, அந்த வேதனையோடு முடிந்து போய்விடும். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், கூட ஆண்டவர் இருக்கிறார். கவலைப்படாதீங்க, பாடுபடாதீருங்க, வேதனைப்படாதீருங்கள். ஒரு அற்புதம் நடக்கும். மோசே இடத்தில் ஆண்டவர் சொன்னார், எகிப்தில் இருக்கிற ஜனத்தின் உபத்திரவத்தை பார்த்த நீ அவங்கள அங்கிருந்து கொண்டு வருவாய் என்றார். மோசே இப்படி சொன்னான். என்ன சொன்னான்? இந்த பைபிள் சொல்லுகிறது, யாத்திரா மூணாம் அதிகாரம் மூணாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனம். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்துக்கு போக இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்துக் கொண்டு வர நான் எம்மாத்திரம் என்றான். அதற்கு அவர், நான் உன்னோடு கூட இருப்பேன், அது ஜனத்தை நீ கொண்டு வருவாய். உன்னால முடியாத விஷயத்தை நான் செய்ய முடியும். உன்னால ஏதோ முடியாம இருக்கலாம், ஆனா நான் கூட இருக்கிறேன், ஆகையினால நிச்சயமாக நீ செய்வாய் என்று சொன்னார். அம்மா ஐயா, கடந்த ஆண்டு உங்களால் செய்ய முடியாத காரியங்கள் பல இருந்ததோ, உங்க கூட அவர் இருக்கட்டும். அந்த ஆண்டு அதெல்லாம் செய்து முடிப்பதற்கு, உலகத்தை ஜெயிப்பதற்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை என் கூட இருங்க, என்னை விட்டு போயிடாதீங்க, என் கூடயே இருங்கப்பா.
ஒரு நாள் ஜெபம் பண்ணுங்க. சிம்சோனை விட்டு தேவன் போயிட்டாரு, உன் நிலைமை பரிதாபமா போயிற்று. சவுலை விட்டு போயிட்டாரு, பரிதாபமா போயிற்று. உங்க கூட இருக்கட்டும், உங்களோடு இருக்கட்டும். உங்களை கொண்டு தேவன் பெரிய வேலைகளை செய்வார், அற்புதங்களை செய்வார். பார்வோன் சமூகத்திலே உங்களை பெரிய ஆளாக மாற்றுவார். நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். உங்கள் காரியமெல்லாம் வெற்றியாகும். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகள் உலகத்தை ஜெயிக்கட்டும், பார்வோனை ஜெயிக்கட்டும், வெற்றி பெறட்டும். உலகத்தில் இருப்பவரில் உங்களில் இருப்பவர் பெரியவர், பெரிய தேவன் கூட இருக்கிறார். தாவீது சொன்னது போல, உம்மாலே ஒரு நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலையும் தாண்டுவேன் என்று சொன்னானே. உம்மாலே இவர்கள் பராக்கிரமம் செய்யட்டும், உம்மாலே சேனைக்குள் பாயட்டும். அவருடைய இருதயத்திற்குள் ஒரு வல்லமையான விசுவாசத்தை உள்ளே புகுத்துவீராக. எனக்குள் ஒருவர் இருக்கிறார், வானத்திலும் பூமியிலும் சக அதிகாரம் உள்ளவர் என்று ஒரு ஆர்ப்பரிக்க உதவி செய்யும். அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.